இன்றைக்கி என்னோடய பொழுது எப்படி போகுதுன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், வட்டகையில் தண்ணியை ஊற்றி வச்சுட்டு ரெண்டு பேர் என்ன பண்ணுறானுங்கன்னு மட்டும் பாருங்கள். பாப்பா ஹாய் சொல்லு, பாப்பா ஹாய் சொல்லுப்ல. தலை நனைஞ்சதுன்னா ரெண்டு பேரையும் வெளுத்திடுவேன். பாப்பா ஹாய் சொல்லுங்கடா ரெண்டு பேரும். ஹாயா. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே வந்து வெயிலும் ஜாஸ்திங்க, பனியும் ஜாஸ்தி. காலையில் வந்துட்டு ஒரு 2 மணி 3 மணிக்கெலாம் பனி கொட்ட ஆரம்பிச்சதுன்னா 8 மணி வரையும் பனி கொட்டுது. இப்போ வெயில் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். வெயில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இப்படி வட்டகையில் தண்ணியை ஊற்றி வச்சுக்கிட்டு இதுக்குள்ளே குளிக்கிறன்ற பேரில் அநியாயம் பண்ணுறானுங்கங்க. இங்கே பாருங்கள், இந்த அம்மா தண்ணியை தூக்கி தூக்கி ஊற்றி, பாப்பா டம்மில் இருக்க தண்ணி, அப்புறம் நான் தண்ணி பிடிக்கலன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன் நான். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி யாரெல்லாம் உங்கள் வீட்டில் வந்துட்டு வட்டகையை கொட்டி வச்சு தண்ணியை ஊற்றி வச்சு விளாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தம்பி பாப்பாவுக்கு தண்ணீரில் அடிச்சிரும், தண்ணி சீர் அடிச்சதுன்னா அவ்வளோதான், அப்புறம் நான் சப்புன்னு இறுக்கிடுவேன். சும்மா மூக்கு வடிஞ்சிட்ருக்கு, வெயில்னால தான் அமைதியாக இருக்கேன். யாரெல்லாம் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்துட்டு கிட்ஸ் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு குளம் குட்டைக்கெல்லாம் கூட்டிகிட்டு போக மாட்டேன், குளம்லாம் இருக்குது, ஆனால் இவனுங்களை வச்சுட்டு இது பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக. பாப்பா டான்ஸ் ஆடிட்டு இருக்க, ஒரு ஹாய் சொல்லு. இப்படி தாங்க எனக்கு இவனுங்க ரெண்டு பேரையும் வீட்டில் வச்சு பார்க்குறது ரொம்ப பெரிய வேலைங்க. இங்கே பாருங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரிலாம் யார் என்ஜாய் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுங்கள். உண்மையிலேங்க வீட்டில் சின்ன பிள்ளைகளை வச்சு பார்க்குறது எவ்வளோ பெரிய வேதனைன்னு எனக்கு தான் தெரியும். இங்கே பாருங்கள், இந்த அம்மா எப்படி குளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது குளிக்கவெல்லாம் இல்லை, அதாவது என்ன பண்ணுறாங்கன்னா தண்ணிக்குள்ளே உட்காந்துட்டு அப்படியே சும்மா அப்படி அப்படின்னு இந்த வெயில் வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறத வந்து இது பண்ணுறதுக்காக. தண்ணியில் அடிக்காதீங்க தம்பி, தண்ணீரில் அடிச்சிருவான், பாப்பாவுக்கு பயந்து போயிடுவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.